உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம் சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
பாலும் தெடிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். எல்லாம் வல்ல கணநாதன் பாதத்தை சிக்கனப் பற்றி மகாபெரிய சுவாமிகளை இதயத்தில் நிறுத்தி காஞ்சி மகான் தொடரில் உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, கருணைக்கடல் காஞ்சி மகான், ஜெகன் புகழும் ஜெகத்குரு, மனித புனிதர் என்று பல்வேறு வார்த்தைகளால் நாம் வர்ணிக்கக்கூடிய நூற்றாண்டு காலம் இந்த மண்ணுலகில் தவபுருஷராய் வாழ்ந்து காமத்தை வளைத்த காமகோடி, அத்வைதத்தை பரப்பிய அற்புதமணி, ஆதிசங்கரர் மரபிலே தோன்றி மண்ணையும் மக்களையும் காத்த ஞான புருஷர் காஞ்சி மகானுடைய வாழ்வில் ஏற்பட்ட பல்வேறு அதிசய அற்புதங்களை சிந்தித்து வருகின்றோம். இன்றைக்கு நான் தொடக்கத்தில் சொன்ன ஒரு பாடல் தெரியும் பெரியவா, அதிலேருந்தே நான் தொடங்குறேன். இன்னைக்கு நடமாடும் தெய்வத்தினுடைய தெய்வத்தின் குரல் படித்திருப்பீர்கள். இந்த நடமாடும் தெய்வம் இந்து சமய வளர்ச்சிக்கு சொன்ன செய்திகள் தெரியும். இந்த நடமாடும் கருணை கடலான காஞ்சி மகான் சர்வ சமயத்து மனிதர்களை நேசித்த பாங்கு தெரியும். அன்னதானத்தின் மேன்மை பரப்பிய செய்தி தெரியும். ஆனால் அவருடைய நகைச்சுவை உணர்வு, பெரிவாளுடைய நகைச்சுவை உணர்வு குறித்து யாரும் இதுவரைக்கும் பெரிதாக வெளியில் பேசியது இல்லை.
ஆனால் அவருடைய நகைச்சுவை துணுக்கு, அவருடைய நகைச்சுவை பாங்கு, அவருடைய இயல்பான நகைச்சுவைகள் எண்ணி எண்ணி நம்முடைய இதயத்தில் நினைக்கக்கூடியது, நம்மை பின்தொடர்ந்து வரக்கூடிய நிழலைப் போல. ஜெகத்குருவுக்கு இயல்பிலேயே நகைச்சுவை உணர்வு உண்டு. அதை தன்னை சுற்றி இருக்கக்கூடிய அந்த முதல் நிலை அன்பர்கள், அந்த அவருக்கு பணிவிடை செய்யக்கூடிய மனிதர்கள்ட்ட அப்படி நகைச்சுவையோடு அப்படி பண்ணுவார். ஒருத்தர் kancheepuram த்தை சேர்ந்தவர் அடிக்கடி பெரியவரை வந்து, அடிக்கடி இல்லை தினசரி சேவிச்சுட்டு போவார். ரொம்ப பரபர துரு துருன்னு இருப்பார். உங்களுக்கு புரிகிற பாணியில் சொன்னோம்னா, ஒரு ஜாக்கி ஜான் படத்தில் ஜாக்கி ஜான் வர்ற மாதிரி சறுக்கு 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 சறுக்குன்னு பரபரன்னு நடப்பார், பரபரன்னு போவார், தரபரன்னு எப்போதுமே சுறுசுறுப்பாக இருப்பார். ரொம்ப மங்களகரமான மனிதர். ஒரு நாள் பெரியவா தனியாக உட்காந்துருக்கார். அதிகாலை வேளை. சடார்னு அவரை நமஸ்காரம் பண்ணி சேவிச்சுட்டு வெளியூர் போனேன். ஏதோ பரபரப்பாக வந்தவர்கிட்ட பெரியவா கேட்டாராம், சுக்லாம்பரதம் சுக்லாம்பரதம் ஆச்சா அப்படின்னாராம். இவருக்கு ஒன்றும் புரியலையா. சுக்லாம்பரதம் சொன்னியான்னு கேட்கணும், சுக்லாம்பரதம் செஞ்சியான்னு கேட்கணும், சுக்லாம்பரதம் ஆச்சான்னா ஓ சந்தி பண்ணியாங்கிறத தான் அப்படி கேட்குறாரான்னு நினச்சி ஒன்றுமே புரியாமல் பெரிய அனுஷ்டான பூபதி இந்த வந்தவர், அனுஷ்டானத்தின் வடிவமாக இருக்கக்கூடியவர் பெரியவர், அவர் கேட்குறாருன்னு ஒன்றுமே புரியாமல் இப்படி திகைச்சு நின்னாராம். எங்கே சொல்லுன்னாராம். சுக்லாம் பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாகேது சர்வ விக்னோ பிரசாந்தகே. நான் வந்துட்டு என்ன கேட்டேன்? சுக்லாம் பரதனம் ஆச்சான்னு கேட்டேன். இப்பயும் சொல்லு ஆச்சா பெரியவா, ஒன்றும் புரியல பெரியவா எனக்கு. இந்த சுக்லாம் பரதனம் விஷ்ணுவுக்கு தமிழில் அர்த்தம் சொன்னாராம். விநாயகர் வெள்ளை உள்ளம், யானை கருப்பு நிறம், நான்கு கரம். எப்படி பாருங்க, விநாயகருக்கு வெள்ளை உள்ளம், யானையினுடைய உருவம் கருப்பு நிறம், நான்கு கரம், எல்லோரும் மகிழும் வடிவு. குழந்தை முதல் பெரியவர் வரைக்கும் யானையை பார்த்தா பிடிக்கும்ல, எல்லோரும் மகிழ்ச்சி ஆயிடுவாங்க. விநாயகரை நினைச்சாலே தடைகள்லாம் போயிடும். இப்போ நல்லா கேட்டுக்கங்க, வெள்ளை உள்ளம், கருப்பு நிறம், நான்கு கரம், அதை எல்லாத்தையும் தாண்டி அவரை நினைக்கும் போதே ஒரு மகிழ்ச்சி. அவரை பார்த்துட்டா தடை நீக்கக்கூடிய கடவுள். அதனால்தான் அவனின்றி ஓரணுவும் அசையாதுன்னு பிள்ளையார் சொல்லி போட்டு இது பண்ணுறோம். இப்போ பெரியவா சொன்னாராம், சுக்லாம் வெள்ளை அப்படின்னா பால். பெரியவா சொல்கிறாளாம், சுக்லாம் வெள்ளை பால், விஷ்ணு அப்படின்னா கருப்பு டிகாஷன்.
சசிவர்ணம் நான்கு கை, உன் ரெண்டு கை, உங்கள் வீட்டம்மாவுடைய ரெண்டு கை. அந்த பாலும் டிகாஷனும் கலந்து சேர்ந்து அந்த கையிலேருந்து வரும்போது அதை பார்த்தாலே ஆனந்தம். அதை குடித்தாதான் உன்னை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் துன்பம் போய் வேலை செய்வேன். அதனால தான் சுக்லாம்பரதனம் ஆயிடுத்தான்னு கேட்டேன், சொன்னியான்னு கேட்கல, சுக்லாம்பரதனம் செஞ்சியான்னு கேட்கல, ஆயிடுத்தான்னு கேட்டேன்னு கூட இருந்த அத்தனை பேரும் சிரிச்சாங்களா. இன்னி வரைக்கும் நம்ம இந்த மந்திரத்துக்கு வேற ஏதோ அர்த்தம் வச்சிருந்தோம். ஆனால் அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஜெகன்புகழும் ஜெகத்குருவினுடைய அந்த நகைச்சுவை ஆற்றலுக்கும் அந்த எளிவந்த தன்மைக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டு. இது போன்று ஆயிரம் எடுத்துக்காட்டு இருக்கிறது. ஆனால் அவ்வப்போது மட்டுமே வரும். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.